இருபது வருடங்களுக்கு மேலாக நம்ம கும்பகோணத்தில் சீரும் சிறப்பாக நடைபெற்றுக்கிட்டு வர சோழன் கல்விக்கூடத்தில் நம்ம அம்மா திருமதி இந்துஜா அருள் அவர்களை பேட்டி எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணுவோம். மாலை வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நீங்கள் இந்த டியூஷன் சென்டரை இத்தனை வருஷமாக ரன் பண்ணிட்டு வரீங்க. அதில் நீங்கள் சந்தித்த பிரச்சனைகளும் அதை சால்வ் பண்ணுறதுக்காக நீங்கள் எடுத்த வழிமுறைகளும் என்ன?
நம்ம டியூஷன் சென்டர் ஸ்டார்டிங்கில் வந்து சோழன் டியூஷன் சென்டர் அப்படிங்கிற ஒரு பேரில் தான் ஸ்டார்ட் பண்ணோம். ரெண்டாயிரத்தி ஒன்பது ஆண்டே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அடி எடுத்து வச்சிருக்கோம். இதில் ஸ்ட்ரகிள்ஸ் அப்படின்னு பார்த்தாக்கா குழந்தை பற்றின புரிதல் திறனை பேரண்ட்ஸ்க்கு சொல்கிறது தான் எங்களுக்கு பெரிய ஸ்ட்ரகிளாக இருந்தது. பேரண்ட்ஸ்க்கு புரிய வைக்கிறது தான் பெரிய ஸ்ட்ரகிளாக இருந்தது. மற்றபடி குழந்தைங்களால எங்களுக்கு எந்த ஸ்ட்ரகிள்ஸுமே இது வரைக்கும் இருந்ததே கிடையாது. அதுதான் உண்மை, உண்மையின் உண்மை.
ஓகே. இந்த கல்வி சூழ்நிலையில் மறக்க முடியாத அனுபவங்களும் மறக்க முடியாத மாணவர்களும் நீங்கள் யார் யாரை சொல்லுவீங்க?
மறக்க முடியாத அனுபவங்களா ஒவ்வொரு நாளுமே ரொம்ப க்யூட்டாக இருக்கும் வினோ. ஏன் நான் அதை அப்படி சொல்கிறேன்னா, ஒரு குழந்தைக்கு வந்து ஆன்சர் தெரியல தமிழ்லையோ இல்லை மேக்ஸ்லையோ, இப்போ ஃபார்மலாக ஒரு டீச்சர் அப்படின்னாக்கா இந்த சப்ஜெக்ட் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நான் வந்து அஞ்சு சப்ஜெக்ட்டுமே எடுப்பேன். ஏன்னா நான் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ். என்ன என்னை வந்து கவர்மெண்ட் வந்து அப்படி தான் ரெடி பண்ணாங்க. நான் அப்படி தான் எனக்கு கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டும் வந்திருக்கு. ஸோ அஞ்சு சப்ஜெக்ட்டுமே நடத்தும் போது ஏதோ ஒரு குழந்தைக்கு மேக்ஸ் தெரியல, டவுட் அதிகமாக இருக்குது, அது எனக்கே தெரியல அப்படின்னாக்கா எனக்கு நைட்டெல்லாம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தூக்கம் வராது. நான் கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்கிறேன், எங்கள் அப்பா வந்து மார்க்கெட்டில் இருக்கிறாங்க, கடை வச்சிருக்கிறாங்க. அப்போ அவங்க மார்க்கெட் போகிறப்போ நான் எழுந்திரிச்சு அதை பற்றி திங்க் பண்ணிட்டு இருப்பேன். அது கோயின்சிடா நடக்குங்கிறது இல்லை, நான் அப்படியே பார்த்துட்டே இருப்பேன். அப்பா ஒரு மணிக்கு எழுந்திரிச்சு வருவாங்க. என்னை திட்டி தூங்க வச்ச நாட்கள் எல்லாம் உண்டு. அதெல்லாம் உண்மையிலேயே மறக்கவே முடியாது. Starting stage of mind. அதே மாதிரி மறக்க முடியாத மாணவர்கள் அப்படிங்கிறது எல்லா குழந்தைங்களையுமே நான் மறக்க மாட்டேன். மேக்சிமம் நேம் கூட நான் ஞாபகம் வச்சுப்பேன். அவங்களுடைய ஸ்வீட் மெமரிஸ் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னாக்கா, கஷ்டப்பட்டு கெரியரை வந்து நான் பிடிக்கணும், நான் எனக்கான விஷயத்த நான் தாங்கி பிடிக்கணும்னு நினைக்கிற குழந்தைங்களை வந்து நம்ம உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். ஒரு ஆர்டிஸ்ட் இருக்கிறாரு, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் இருக்கிறாரு நம்ம கிட்டக்க, ஒரு டான்சர் இருக்காங்க, இதோ நீங்க இருக்கீங்க, விஜய் ஆயிட்டீங்க. ஸோ அப்புறம் இன்னைக்கு மார்னிங் கூட ஒரு பையன் வந்து தஞ்சாவூர்ல பாடி பில்டர் அவார்டு வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி எனக்கு சொன்னாரு. ஸோ ஒவ்வொரு தடவை ஆடிட்டர் இருக்காரு. உம் ஒவ்வொரு தடவை நாங்கள் சோர்ந்து போகும்போதும் எங்களை வந்து பூஸ்டப் பண்றது வந்து நீங்க மட்டும்தான். ஆமா,
இன்றைய தலைமுறை மாணவர்களுக்கு நீங்கள் கூறும் கருத்துக்கள் என்னென்ன?
கருத்துக்கள்ங்கிறது வந்து எதுக்குமே வந்து நீங்க வந்து லோன்லியா ஃபீல் பண்ணக்கூடாதுங்கிறது மட்டும்தான் நான் சொல்றேன். ஏன் அப்படின்னு நான் சொல்றேன்னா, ஏதோ உங்களுடைய அன்பா இருக்கட்டும், எதிர்பார்ப்பா இருக்கட்டும், யாரோ ஒருத்தவங்க மேலேயோ, அது அப்பாவா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், ஒரு பெண் குழந்தையா இருக்கலாம், இல்ல ஒரு ஆண் ஆண் நண்பனாக கூட இருக்கலாம், பெண் நண்பியாக கூட இருக்கலாம், தலைவர் விஜய் அவர்கள் சொல்ற மாதிரி, ரைட்? ஸோ எப்படி இருந்தாலுமே ஒரே இடத்துல அதை வந்து எதிர்பார்த்து அதுல வந்து வெக்ஸ் ஆகக்கூடாது, லோன்லியா ஃபீல் பண்ணக்கூடாது. அதே மாதிரி என்னன்னா, இதை இது எல்லாத்தையும் தாண்டி உங்களோட கெரியரை நீங்க சூஸ் பண்ணும்போது நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க உங்களுக்கு அது நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அதை பிடிச்சி அது மேலே ஏறட்டுறதுக்கு ட்ரை பண்ணுவீங்க. ஆனா கீழே கீழே விழுந்துட்டே இருப்பீங்க. ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸ் அதுல இருந்தாலுமே அதை தாண்டி உங்களுக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கா, இன்வால்மெண்ட் இருக்கான்னு இயற்கை சோதிக்கும். அப்பதான் வந்து அந்த சோதிப்பு வந்து சோதனை நீங்க புரிஞ்சுக்கிட்டு அதுல மேல வந்தீங்கன்னா தான் அது உங்க கூட பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த அகாடமி சோழன் டியூஷன் சென்டர்ல இருந்து சோழன் அகாடமியில இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு சோழன் கல்விக்கூடமா இதை வந்து இப்ப நாங்க எடுத்து போயிட்டு இருக்கோம். நேம் மாற்றம் பண்ற மாதிரி ஒரு ஒரு இன்னோவேஷன்ஸும் நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். Not only for second grade teacher, நான் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு மட்டும் நான் ட்ரெயின் ஆகல, I'm abacus train.